குணமிகு வியாழ குரு பகவானே மனவள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், அதாவது ஆவணி மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசியில் வந்து அமர்வது அற்புதமான ஒரு புண்ணியம், ஒரு லாபம், ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், புகழ் அனைத்தும் கொடுக்கும். திக்பலம் என்று கூறுவார்கள். சுயசட்சரத்தில் ஒரு கிரகம் அமரும்போது ஆட்சி பலம் என்று கூறுவார்கள். சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று நிற்பது அற்புதமான ஒரு யோகமான காலம் இது. இந்த காலத்திலே நீங்கள் என்னென்னலாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் மீட்டு தரக்கூடிய ஒரு காலம். அதாவது இது வந்து என்னன்னு கேட்டால் இழந்ததை மீண்டும் பெறுகின்ற ஒரு காலமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் ரா உங்கள் ராசியில் வந்து அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்வையிடுவது அற்புதமான வெகு ஜன தொடர்பு என்று கூறுவார்கள். வெகுஜனம் என்றால் அரசியல் துறை உள்ளவர்களுக்கு, வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு, நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் கொடிகட்டி பறக்கின்ற ஒரு யோகத்தையும் லாபத்தையும் வாரி வாரி வழங்குகின்ற ஒரு காலமாக அமையப் போகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் பதினோராம் இடத்திலே உங்கள் சூரிய பகவானுக்கு பதினொன்று லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது இது மேலும் மேலும் தங்கத்திலே வைரத்தை பதித்தது போல் ஒரு யோகமாக அமைகிறது. அரசியலில் கொடிகட்டி பறக்கின்ற யோகம். எந்த பதவிக்காக நீங்கள் போட்டியிட்டு அதை அடையாமல் இருந்தீர்களோ அது இப்போது உங்களுக்கு கைக்கு வந்து சேருகின்ற ஒரு காலமாகும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு அசோசியேட் அல்லது காலேஜில் ஒரு துறை போட்டியிட்டு வெற்றி பெறுவது, அல்லது நீங்கள் இருக்கின்ற பகுதியிலே ஏதாவது ஒரு துறையிலோ இல்லை ஒரு வாரியத்திலோ இல்லை செய்தொழிலோ தொழிற்சங்கத்திலோ இப்படி பதவிகளை கொடுக்கின்ற ஒரு காலத்தில் அமர்கிறார்கள். மேலும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சென்று அமர்ந்திருக்கிறார். இந்த நிலையை வரும்போது இந்த சூரிய பகவானின் பார்வை அற்புதமான ஒரு யோகத்தை வாரி வாரி த தருகின்ற ஒரு காலமாக அமைகிறது. மேலும் நீண்ட நாட்களாக நீங்கள் திட்டம் தீட்டியது இப்போது நிறைவேறப் போகின்ற ஒரு காலமாகுது. யாருக்கெல்லாம் நீங்கள் முன்னின்று செய்வீர்களோ அவர்களெல்லாம் இப்போது ஓங்கி நிற்கின்ற ஒரு காலத்தில் வந்து விட்டார்கள். ஏனென்றால் உங்கள் கை கொடுத்து அவர்களை தூக்கி விடுகின்ற காலம் இது. பொதுவாக சிம்ம ராசி அடுத்தவர்களாக உதவி செய்து அடுத்தவர்களாக போராடி அடுத்தவர் பிரச்சனைக்கு முன்னின்று அதை தீர்த்து வைப்பதை உங்கள் கொள்கையாக கொண்டுள்ளவர்கள் நீங்கள். மேலும் பிரதிபலம் பாராத ஒரு முகம் கொண்ட சிம்மராசிக்காரர்களே, நீங்கள் எடுத்த காரியம் ஜெயமாக முடியும். வழக்கு எது இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி பெறும். பதினோராம் இடத்திலே உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் குரு பகவான் வந்து அமர்ந்திருப்பது புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தீராத சொத்து பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, கூட்டு சொத்து பாகப்பிரிவினை இது அனைத்தும் நடக்கின்ற ஒரு காலமாக அமைகிறது.
ஏழாம் இடத்தை சூரிய பகவான் பார்வையிடுவதனால் நீங்கள் எந்தெந்த எல்லாம் ஆசைப்பட்டீர்களோ அதெல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நீங்கள் என்ன தொழில் படி அதாவது படிப்பில் அதாவது தேர்ச்சி பெற வேண்டும் நினைத்தால் அது வெற்றி பெறலாம். புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என்றால் அது பெறலாம். வெளிநாடு சென்று வர வேண்டும் என்றால் அதற்கு சென்று வரலாம். புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்ய வேண்டும் என்றால் அது செய்யலாம். புதிய தொழில் ஆரம்பிக்க வேண்டும், ஃபேக்டரி இது போல இருந்தால் அது மாதிரி இருந்தால் நீங்கள் செய்யலாம். இன்னும் பல பல உங்களுக்கு தேடி வருகின்ற ஒரு காலமாக அமைகிறது. பணம் பல வழியில் வந்து சேரும். பணம் அதாவது பொதுவாக பொதுவாக சூரியன் ஜொலிக்கின்ற கிரகம், அதாவது பொதுவாக தகதக என்று சொல்லுவார், ஆயிரம் கோடி சூரியன் என்று கூறுவார்கள். அதே போல் ஒரு சூரியன் உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்கள் ராசியில் தான் நீங்கள் ஜொலிக்கின்ற ஒரு காலம் வந்துவிட்டது. நகை அணிவது, ஆபரணங்கள் அணிவது, நகை வாங்குவது, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது, இப்போ சொல்லுவாங்களா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இது போல் ஆடம்பர பொருள்களும் இன்னும் என்னென்ன நீங்கள் நினைத்தீர்களோ அது அனைத்தும் தக்க தகவென்று ஜொலிக்கின்ற ஒரு காலம். ஏன்னா சூரியன் பிரகாசம், சூரிய பகவானின் அருள் பிரகாசம் உங்கள் ராசியில் வந்து அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று நிற்பது, அவருக்கு பதினொன்றிலே குரு பகவான் அமர்ந்திருப்பது எதிரியை ஓட ஓட விரட்டி அடித்து வெற்றி பெறுகின்ற காலமாக இது அமைகிறது. உங்களிடம் யார் யாரெல்லாம் கருத்து வேறுபாடு கொண்டு பிரிந்தார்களோ அவர்களெல்லாம் ஒன்று சேர்கின்ற காலம். உங்களை யார் யாரெல்லாம் தூற்றினார்களோ அவர்களை உங்களை போற்றி ஒரு பதவியில் அமர்த்த வைக்கின்ற ஒரு காலமாக இது அமையப் போகிறது. நீங்கள் புதிய வண்டி வாங்க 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 போகின்றீர்கள். நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். அடுத்தவர்களாக வங்கு வழக்கில் நீங்கள் சென்று அவர்களுக்கு வாதிட்டு அவர்கள் வெற்றி பெற்று அவர்களை அழகான ஒரு பதவியில் அமர வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு தன்னம்பிக்கையும் குணமும் கொண்ட சிம்மராசிகளே, அரசாங்க பதவிக்காகவும் அரசாங்கத்துக்காகவே இருக்கின்ற ராசியில் சீர சிம்ம ராசி ஒன்று. அதே போல் இப்போது நீங்கள் என்னதான் உங்களோடு கூடியிருந்தாலும் ஒரு சிலர் உங்களை கூடியிருந்து வேவு பார்த்து உங்களை குழி தோண்டியவர்கள் அவர்கள் இனம் காணாது ஓடிவிடுவார். ஏன்னா சூரிய பகவானின் பார்வை ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் எதிரிகள் அஞ்சுவார்கள், உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள், பொதுமக்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும், நல்ல உயர் பதவி கிடைக்கப் போகின்ற ஒரு காலமாக அமைகிறது. நோய்கள் தீரும், கடன் தீரும், திருமணம் நடக்கும், புத்திர பேறு கிடைக்கும், வேலை கிடைக்கும், அரசியலிலே ஒரு உயர் பதவியில் சென்று அமரப்போகின்ற ஒரு காலம் வந்து விட்டது. சிம்மராசி என்பவர்களே, நீங்கள் காட்டில் இருந்தால் நீங்கள் தான் ராஜா. ஏனென்றால் சிங்கம், நவகிரகத்தில் இருந்தால் நீங்கள் தான் ராஜா. நடுவில் இருக்கிற சூரியன், எங்கிருந்தாலும் சிங்கம் சிங்கம்தான். அப் அற்புதமான ஒரு யோகம் இந்த ஆவணி மாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பதினொன்றிலே லாபஸ்தானத்தில் குரு இருப்பதால் கோடீஸ்வர யோகமாக அமையப் போகிறது. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.